அட, விதவிதமான நடுகல் நிறைய இருக்கே, எந்த இடமா அந்த இடம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த காணொளி. யார் யாருக்கெல்லாம் வரலாறு மேல ஆர்வமும் இது போல நடுகல் வீரர்கள் மேல ஆர்வமும் இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடத்துல தான் நாம இருக்கோம். இந்த இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னா ஏறத்தாழ ஒரு நூற்றுக்கணக்கான நடுகல் வீரர்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மியூசியத்துக்குள்ளேயே போக முடியும். இந்த தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் அப்படின்னு பார்க்கும்போது வரலாற்றுல மிக மிக முக்கியமான குறிப்பிடத்தக்க தமிழகத்தில் அரசு படியெடுத்துள்ள நடுக்கற்களில் எழுபத்தி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல இந்த இரண்டு மாவட்டங்களில் தான் நடுக்கற்கள் அதிகமாக இருக்கு. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பல்வேறு இடங்களில் கிடைத்த மிக முக்கியமான நடுக்கற்கள், எல்லை கற்கள் போன்றவற்றை எல்லாமே கொண்டு வந்து இந்த அரசு மியூசியத்துல வச்சிருக்காங்க காட்சிக்காக. இது இல்லாம ஒண்ணு ஒரு முப்பத்தி ஆறு நடுக்கற்கள் வர இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ எடுக்க போதும். இந்த வீடியோ வந்து இரண்டு பகுதிகளாக இருக்கும். இப்போ வந்து முதல் பகுதியில் நாம் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த ஒவ்வொரு நடுகள் அல்லது கற்கள்லையும் பெரும்பாலான கற்களையும் பார்க்கும்போது கூட எங்கேருந்து எடுத்தாங்க என்ற தகவல்கள் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கு. இதை பார்த்தாவே தெரியும் ஒரு அரசன் வந்து கம்பீரமாக நின்றுட்டு இருக்கிறத புரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, பெருமாள் சிலை, சாமுண்டி தேவி சிலை கங்கலேரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எடுக்கப்பட்டது. இது அண்மை காலத்தை சார்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணகிரி மியூசியம் எங்க இருக்குன்னு தெரியலையா? கவலைப்படாதீங்க. லிங்க், லொக்கேஷனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பாருங்க, அட்டகாசமாக போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு வீரர்களையும் பாருங்களேன், சிறப்பாக அந்த போஸ் போட்டோ கொடுக்க போஸ் தர மாதிரி சிறப்பு போஸ் கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒரு சாசனக்கல் இது. ஆனால் குறியீடுகள் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் என்ன எழுதியிருக்கு அப்படின்ற ஒரு வாசகங்கள் படிக்க இயலாத நிலைமையில் இருக்கு. கூடவே இந்த கல்வெட்டுகள்லாம் இருந்ததுன்னா கூடவே ஒரு போர்டில் வந்து இந்த மாதிரி என்ன தகவல் இருக்குன்ற மாதிரி அதில் கூட வச்சுருந்தாங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இது அநேகமாக இந்த கோயிலுக்கு தரப்பட நில நிவேதனமாக இருக்கணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் நாமம் எல்லாமே இருக்கிறத பார்க்க முடியும். அதே கிருஷ்ணகிரி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னட பேஸ் பண்ண கல்வெட்டுகளும் நிறைய கிடைக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து நடுகள் ஜெகதேவியிலிருந்து எடுக்கப்பட்டது, பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தது. அந்த ஆள் கையில பாருங்களேன், அந்த ஊதுற மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கருவி வந்து ஒரு கையில் இருக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து ஒரு புலிகுத்திகள், புலியோடு போரிடும் வீரன், புலிகுத்தி போட்டான்கள், பர்கூர் மாவட்டம். தாமரை ஏரியில் எடுத்த ராமலட்சுமணரோட சிலை அது. இதே மாதிரி இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு கால படையெடுப்புகளின் காரணமாக கோயில்கள் நிறையவே சிதைக்கப்பட்டுருச்சு. அதனால் அதில் உள்ள சேதமுட்ட சிலைகள் அல்லது வந்து அதில் வீசப்பட்ட சிலைகள் வந்து ஆதரவான சிலைகளை கொண்டு வந்து வீசி வச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. நான் கையில் உள்ள வில் பாருங்களேன், எவ்வளோ க தடினமாக இருக்குன்னு பார்க்கலாம். கல்வெட்டு செய்தியோடு இருக்கு. சூளகிரி நடுகள் இது வந்து பார்த்தீங்கன்னா கல் பாருங்க, மற்ற கல் வித்தியாசமாக இருக்கு. கிரானைட் கல் மாதிரி ஒரு பாலிஷ்டாக போட்டிருக்காங்க. காத்தாடி குப்பம் நடுகள். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு நடுகளும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும். அந்த ஒரு சில நடுகர்கள் மட்டும்தான் ரெகுலர் பேட்டர்லாம் வில்லையும் கை வச்சிருக்க மாதிரி இருக்குது. மற்ற எல்லாம் பிரம்மாண்டமான நடுக்கலாக இருக்கிறத தெரிஞ்சு பார்த்துக்கலாம். இங்கே பொறுத்தவரைக்கும் எங்கேருந்து வந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ நடுகர்கள் இருக்குது. விடுகாதலைய பெருமாள் கல்வெட்டு, யாரும் இல்லை, அதிகமான தான் அதிகமான ஆட்சியும் செய்த கடைசி அரசர்.
பீமாண்டப்பள்ளி நடுகள். அந்த வீரன் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்றதை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். பீமாண்டப்பட்டி கல்வெட்டு. இந்த மாதிரி கல்வெட்டுகள் நான் சொன்ன மாதிரி பக்கத்தில் அது என்ன வாசக செய்தின்னு கொடுத்து அவ்வளோ அருமையாக இருக்கும். கால்நடைகள் இருக்கு, அதனால கால்நடையை காப்பாற்றுறதுக்கான அந்த போர் இந்த வீரன் இருந்திருக்கலாம். ஆணிரை மேட்டில் நடக்குது ஜெகதீப். சேதமுற்ற பெருமாள் சிலை கீழே கிடக்குது. சின்ன குத்தூர் ஹீரோ ஸ்டோன். பாருங்க, ஒவ்வொரு நடுகளும் ஒவ்வொரு வகையில வந்து மற்ற நடுகளிலிருந்து மாறுபட்டிருக்கு. இதோட இரண்டாவது பார்ட்டியும் பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.